அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று ஒரு சிறப்பு செய்திகளாக சண்டே ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அமெரிக்கா கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது இல்லாமல் இந்தியா வந்து பதில் வரி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு மற்றொரு அதிர்ச்சி தகவல், இல்லை மற்ற உலக நாடுகளுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல், சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, ஜெலன்ஸ்கியோட தகவல்கள் என்ன என அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். ஃபைனலாக நம்ம பர்கினோ ஃபேஷியலில் போய் முடிச்சிடலாம். என்றால் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று லோடிங் ஆகிட்டு இருக்கு, அது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ட்ரம்ப் அவர்கள் வந்து அடுத்த கட்ட பொருளாதார தடையை வந்து பிளான் பண்ணியிருக்கிறாராம். இந்த பொருளாதார தடை குறிப்பாக கசகஸ்தான், ஈரான், துருக்கி இந்த மூன்று நாடுகளுக்கு பொருளாதாரம் போட போகிறார். எப்போ அப்படின்னா, சப்போஸ் 15ஆம் தேதிக்குள்ளார பேச்சுவார்த்தை எட்டப்படவில்லை என்றால் நேராக துருக்கிக்கும் கசகஸ்தானுக்கு தான் அவங்க செக் வைக்கிறாங்க. காரணம் என்னவென்றால் துருக்கியிலும் கசகஸ்தான், ஈரான் இந்த மூணு நாடுகளும் வந்து நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை உருவாக்குறாங்க. இது எல்லாமே ரஷ்யாவுடைய உதவியோட ரஷ்யா தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதில் துருக்கியில் ஒரு சில பிரச்சனைகள் எழுந்தாலும் வந்து ஃபைனலாக அவங்ககிட்ட தான் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கசகஸ்தான் இந்த மூன்று நாடுகளுக்கும் இப்போயே லைட்டாக அட்வைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ புத்தியுள்ள பிள்ளைங்களாக இருந்தால் பிழைத்துக் கொள்வீர்கள், சீக்கிரம் எங்கள் பக்கம் சேருங்க, இல்லைனா ஆகஸ்ட் 15 வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு சாதகமாக வரல, இல்லை எதுலையும் எங்களுக்கு எதாவது வருமானம் வரல அப்படின்னா நாங்கள் போட்டு தள்ளிடுவோம், முடிச்சிருவோம் கதையை, நாங்கள் கண்டிப்பாக வரி விதிப்புன்றாங்க. இதை எப்படி நம்ம வரி விதிக்கிறாங்க இல்லை தடைகளை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம நேற்றே ட்ரம்போட மனநிலை பார்க்க முடியுதில்லை. மதிப்புக்குரிய ஒரு ஆனர் அவர்களே, நம்ம இது மாதிரி வரி விதிக்கிறதுனால தான் நம்ம நாடு கோடிக்கணக்கில் கொட்டிகிட்டு இருக்குன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்கிறாரு. இப்போ என்ன கேள்வினா, கோடிக்கணக்கில் வருமானம் கொட்டுதில்லை, ஏன் நீங்கள் அதிகமாக கடன் வாங்குறீங்க? இன்றைக்கி வந்து லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அஃபீஷியலாக 37 ட்ரில்லியனுக்கான கடன் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஃபஸ்ட் டைம் இன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. உலக வரலாற்றிலே ஒரு நாடு 37 ட்ரில்லியன் கடன்களை நோக்கி செல்கிறது என்றால் அது அமெரிக்கா மட்டும்தான். அது இல்லாமல் டோட்டல் டெபிட் ஒரு 750 பில்லியன் பக்கம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் the big beautiful ஆக்ட்னு சொல்லிட்டு ஜூலை 4ஆம் தேதி கொண்டு வந்ததுக்கப்புறமும் தொடர்ந்து இந்த மாதிரி கடன்கள் அதிகமாக தான் பெரிய அளவுக்கான ஷாக். எங்கே போச்சு உங்கள் கோடிக்கணக்கான வருமானங்கள் வந்து கொட்டுது அப்படின்னு சொன்னீங்களே, நாங்கள் வரி போகிறதுனால ஏதாவது கொஞ்சம் பார்த்து குறைக்க முடியுமான்னு பார்க்கலாம். இல்லை, பெரிய அளவுக்கான கடன் சுமையால் இனி வருகின்ற காலகட்டங்களில் அது அமெரிக்காவுக்கு ஆபத்தாக முடியுன்றாங்க. இது மட்டும் இல்லைங்க ஐயா, இவங்க மிரட்டுற மிரட்டல கடைசியில் ஒரு கட்டத்தில் எல்லாருமே வெறிஜாக எழுந்திரிச்சாங்கன்னா அது ஆபத்தில் தான் முடியும். இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம டீக்ரேட் பண்ணிடலாம் முடியாது. அவங்க பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ எங்கே அவங்க வந்து ரொம்ப தடுமாறி நிற்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, இதற்கு முன்பெல்லாம் நிறைய நாடுகள் டாலரை வந்து ஹோல்டு பண்ணாங்க. ஏன்னா இப்போ டாலரில் மட்டும்தான் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணாங்க. அப்படி ஹோல்டு பண்ணும்போது இவங்க ஈஸியாக பிரிண்ட் பண்ணி அடித்து விட்டாங்க ஃபுல்லாக. நிறைய பேர் இப்போ கூட சொல்லுவாங்க, அமெரிக்கா வந்து ஈஸியாக அவங்க பிரிண்ட் பண்ணிப்பாங்க, அவங்க எவ்வளோ கடன் இருக்குதோ அவ்வளோ பிரிண்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பண்ண முடியாது அவங்களால. என்ன காரணம் அப்படின்னா, மாற்றுப் பொருளை நோக்கி போயிட்டோம். மாற்றுப் பொருள் அப்படின்னா இப்போ இந்தியா இரண்டு நாடுகள்கிட்ட மிகப்பெரிய ஒரு டீலுங்க. ஒன்று வந்து ஓமன். ஓமன்கிட்ட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் FTAன்னு சொல்லுவாங்க. அடுத்த 3 மாதத்தில் ட்ரேட் ப்ளஸ் எக்கானமிக் டை எல்லாமே ஆல்மோஸ்ட் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணுறோம். பட் நம்ம ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே வந்து நம்மளுடைய நாணய மதிப்பில் பண்ணுறோம், டாலரில் கிடையாதுன்றது கூடுதல் தகவல். அது இல்லாமல் பைலேட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் BIT பற்றி பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க சவுதி அரேபியா கிட்ட. சவுதி அரேபியாவும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில் GCCன்னு சொல்லுவாங்க. அப்புறம் யூரோப்பியன் யூனியன் இவங்களும் வந்து பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. சமீபத்தில் நடத்தப்படுகிற பேச்சுவார்த்தைகள் எல்லாமே டாலர் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதியை துவங்குறாங்க. இப்போ டாலர் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதியை வந்து துவங்கும் போது அது அமெரிக்காவுக்கு சிக்கல். அதனால தான் இதுக்கு முன்பு டாலரை மட்டுமே நம்பி இருக்கும்போது நம்ம அந்த நாணயத்தை இருப்பு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தேவைப்பட பட்சத்தில் அதை வந்து அச்சடித்து விட்டாங்க. இப்போ விட்டாங்க அப்படின்னாங்கன்னா அது டாலரை மேற்கொண்டு அது சீர்குலைக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அவங்களுக்கு பெரிய சிக்கல். அதனால தான் வரியை போட்டு அதை போட்டு இதை போட்டு மிரட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த மிரட்டெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணாங்கன்னா போதும், ஓரளவுக்கு கொஞ்சம் டஃப்பு கொடுக்கலாம். இந்தியா இப்போ கூட மற்றொரு முடிவை கூட எடுத்திருக்காங்க. ஸ்டீல் அண்ட் அலுமினியம், ஏற்கனவே இந்தியாவுடைய ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு ஒரு 50% பக்கம் இப்போ வரி விதிச்சிருக்கார் இல்லையா? அதனால் பதிலுக்கு மேபி மண்டேலேருந்து இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்குள்ளார ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதிலுக்கு நம்மளும் 50%க்கு மேலே வரி விதிக்கலான்ற மாதிரி, குறிப்பாக அமெரிக்கானுடைய ஸ்டீல் அண்டு அலுமினியத்துக்கும் மற்ற ப்ராடக்ட்டுக்கும் இவங்க எந்தெந்த பொருளுக்கெல்லாம் நம்மளுக்கு அதிகமான வரி விதிக்கிறாங்களோ நம்ம ரெசிப்ரோசல் வரி விதிச்சிட வேண்டியதான்ற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஏற்கனவே கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வர்த்தகத்தை எல்லாம் மீறி ஒரு 50% வரி விதிக்கிறாங்க, அதுவும் தொழில்துறையை சார்ந்த அலுமினியம் ஸ்டீலுக்கெல்லாம் சொல்லும்போது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒன்று நீங்கள் வரியை குறைக்கணும், பதில் வரி விதிப்பதற்கு இந்தியாவுக்கு உரிமை இருக்குன்ற அடிப்படையில் மேபி நெக்ஸ்ட் வீக் அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாரு. அந்த சுவிஸில் இருந்து தங்கத்தை எல்லாம் கிலோ கணக்கில் கொண்டு வராங்கல்ல, இதுக்கு முன்னெல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பணமாக சுவிஸில் போய் டெபாசிட் பண்ணிட்டு அங்கேருந்து தங்கமாக கொண்டு வந்தாங்க. இது ஒரு பெரிய சைக்கிள். இது இந்த சைக்கிளை தலைவர் என்ன பண்ணிட்டார், உள்ளே பூந்து போடு தங்கத்துக்கு வரி போடு ஏன் விட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தார்ல. அனௌன்ஸ் பண்ணதில் 39% டேரிஃப் வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே சுவிட்சர்லாந்துலேருந்து வரக்கூடிய அதே இதை வந்து இது முடிச்சிருங்க, தங்கத்துக்கும் கொண்டு வந்து நிறுத்திருங்கன்னு சொல்லிட்டு இப்போ 39% டேரிஃபு. இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக விதிக்கலாமான்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதனால் இனி வருகின்ற காலங்களில் தங்கம் விலை குறையுதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த கிலோ கணக்கில் வாங்குறவங்க எல்லாத்தையும், குறிப்பாக சுவிஸிலிருந்து வாங்குறவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. எலிகள் மார்க்கெட்டில் அப்படி இப்படின்னு போயிட்டு இந்த சுவிஸ் பேங்க்லேருந்து வர்றது எல்லாமே கொஞ்சம் க்ளோஸ் பண்ணதுனால இதுக்கப்புறம் குறையன்னு எதிர்பார்க்குறாங்க. இருந்தாலும் டாலரோட வீழ்ச்சி அதிகமாயிட்டே போகுது அப்படின்னாலும் தங்கம் விலை ஏற தான் செய்யும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சர்வே மாதிரி எடுக்கிறாங்க. இப்போ இந்த குறிப்பிட்ட மாதத்தில் எங்கள் கனடாவில் சொல்கிறேன், கனடாவில் அமெரிக்காவுடைய ஒயின் இருக்குல்ல, ஒயின் வந்து 97%க்கு மேலே இப்போ யாரும் வாங்குறதே கிடையாதான். இதற்கு முன்பு 97%க்கு மேலே அமெரிக்காவுடைய ஒயின் தான் கனடாவுக்குள்ளே அதிகமான சேல்ஸாக இருந்ததாம். இப்போலாம் அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்களாம், ஃபுல்லாக வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். இதையும் பார்ப்பார், ஐயா நீங்கள் வரி போகிறதுனால உங்களுக்கு வருமானம் மட்டும் இல்லை, இங்கேருந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணுற பொருட்களுக்கும் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுகிறது ஐயான்றது கூடுதலாக அவருக்கு தகவல் சொன்னாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டேன் நான். தொடர்ந்து ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது உக்ரைன் தாக்குதல் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. எப்பொழுது இந்த பேச்சுவார்த்தை அமைதியை நெருங்குகிறது, அலாஸ்காவில் நாங்கள் ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ட்ரம்ப் அவர்களும் புடின் அவர்களும் சந்திக்க போகிறாங்கன்ற அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியோட ருத்ரதாண்டவம் அப்படின்னு சொல்ல முடியும். அவர் ஒரு பக்கம் வந்து ஆமான்னு சொல்கிறதா வேண்டான்னு சொல்கிறதா இல்லை ஒரு வகையால் ரஷ்யாவை தூண்டி விட்டு அடிக்க வைக்கிறதான்ற ஒரு மனநிலைக்கு குழம்பி போயிட்டார். இன்று ரஷ்யானுடைய மிக முக்கியமான சரட்டோவ் அப்படின்ற ஒரு ஆயில் ரெஃபைனரி மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல். ஏற்கனவே இவங்கெல்லாம் அங்கே துருக்கியில் போயிட்டு அக்ரிமெண்ட் போட்டு வந்தவங்க, அந்த ஆயில் ஃபீல்டு மீதியெல்லாம் நாங்கள் தாக்கல் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான், அதுவும் இந்த 2 நாட்களாகவே நான் உங்ககிட்ட சொன்னல, அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமே ஜெலன்ஸ்கியோட மனநிலை வந்து டோட்டலாக மாறிடுச்சு. எப்படியாவது எங்கேயாவது தூண்டி விட்டு இப்போ உக்ரைன் மீது ரஷ்யா பெரிய அளவுக்கு அடிக்கணும்னு எதிர்பார்க்குறாரு. அடிச்சாருன்னா போதும் இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் கொண்டு வந்து நிறுத்திடலாம், நம்மளுக்கு இருக்கவே இருக்க ஐரோப்பா நாடுகள் இருக்குன்னார். ஏன்னா அவரோட எக்ஸாத்தில் கூட ஜஸ்ட் முன்னாடி நான் வீடியோ எடுக்க வரும்போது கூட என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, யாரெல்லாம் உக்ரைன் பக்கம் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறாங்களோ, யாரெல்லாம் இன்று நமக்கு அந்த பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நம்ம பக்கம் நிற்கிறாங்களோ, அப்புறம் ஐரோப்பாவுடைய செக்யூரிட்டி இன்ட்ரெஸ்ட்டும் ரொம்ப முக்கியன்ற அடிப்படையில் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள், பிரைம் மினிஸ்டர் மெலோனி, அவங்க இத்தாலியில் இருக்கக்கூடிய மெலோனியை சொல்கிறாங்க, சான்சலர் மெர்ஸ் ஃப்ரைட் ரைஸை வந்து சொல்கிறாரு, ஜெர்மனியில் சொல்கிறாரு, அப்புறம் டஸ்க்கு சொல்கிறாரு, எங்கே போலந்தில் சொல்கிறாரு, கிறிஸ் ஸ்டார்மர் இருக்கிறார்ல அப்புறம் யூகேல சொல்கிறாரு, அப்புறம் பிரசிடென்ட் உர்சல்லா வாண்டர் லியான், அப்புறம் பிரசிடென்ட் ஸ்டப் ஐ மீன் அயர்லாந்து பக்கம் சொல்கிறாரு. இந்த மாதிரி எல்லா பிரதமர்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் நான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கேன், ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இனி அமெரிக்கா வந்து எங்களை ஏமாற்றும் பட்சத்தில் எங்களுக்கு ஐரோப்பா நாடுகள் இருக்கிறதுன்னு இருக்காங்க. ஐரோப்பாவும் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, இல்லை இல்லை அவங்களுடைய சொவினாரிட்டியை விட்டு கொடுக்க முடியாது, அது வந்து அவங்களுடைய உரிமையை பொறுத்து நீங்கள் எப்படி அதை ஸ்வாப் பண்ணிக்கலான்ற மாதிரி எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பித்து விட்டது. ஸோ அமெரிக்கா இவங்களுக்கு உதவி பண்ணுற வரைக்கும் தான் அவங்களுக்கு நல்லவங்க.
இல்லை அப்படின்னா அவங்க ஒட்டுமொத்தமாக எதிரியாக்கி நின்றுவாங்க, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பொன்னான தருணத்தை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இதுவோ தான் இழுத்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை இந்த சண்டேன்றதுனால கொஞ்சம் ஹோல்டு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை இருந்து சம்பவம் ரொம்ப சூடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இன்னும் ஒரு 5 நாள் காத்துட்டு இருக்கேன். சப்போஸ் அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் என்னென்ன வருது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் ட்ரம்ப்னுடைய என்வாய் விக்ஸாப் இருக்கிறார்ல, விக்ஸாப் அவர்கள் வந்து அங்கே ரஷ்யாவுக்கு போனார் இல்லையா? ரஷ்யாவுக்கு போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்துனதில் புட்டின் சொன்னதெல்லாம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டுட், கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிட்டார் அவர். அவர் அந்த குறிப்பிட்ட பகுதியில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது மீதி மற்ற விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக உக்ரைனுடைய விவகாரத்தை அவர் கன்வே பண்ணலையோ இல்லை தவறாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு அவர் மீதும் வந்து உக்ரைனுடைய பத்திரிகைகளும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் ட்ரம்ப்பையே திட்ட ஆரம்பிப்பாங்க. சீக்கிரமாக திட்டுங்கப்பா, அந்த ஒரு பொன்னான சம்பவத்தை எதிர்பார்த்துட்ருக்கேன், தாங்க முடியல. அங்கே வேற ரஷ்யாவுக்கு உதவி பண்ணுறதுனால வரியாக போட்டு தள்ளுறாரு. இப்போ அதுக்கப்புறம் உதவி பண்ணாத நாடுகளுக்கு வரி போடுவாரா அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இவர் என்ன பண்ணுவார், உக்ரைனை எதிரியாக்கிட்டு இப்போ ரஷ்யா பக்கம் போனார்னா அப்படி பண்ணுவாரான்னு நினச்சி பார்த்தோம்னா அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏன்னா அது அவங்களுடைய தியரி. அது கண்டிப்பாக என்னதான் அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பட்டால் கூட ஒட்டுமொத்த பொருளாதார தடையை நீக்குவாங்களா அப்படின்னாலும் நீக்க மாட்டாங்க. அது எல்லாமே ஒரு ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்கிறது கூடுதல் தகவல். சரி, ரொம்ப ஸ்மார்ட்டாக ஆக்டிவாக இருந்தது யாருன்னா அசர்பைசான். அசர்பைசான் இப்போ ரீசெண்டாக கூட அர்மீனியா கூட கையெழுத்து போட்டது. அப்புறம் திடீர்னு போயிட்டு உக்ரைனில் போய் பேச்சுவார்த்தை நடத்தி அப்புறம் ரொமானியா போன்ற நாடுகளுக்கு, ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு திடீர்னு பைப்லைன் மூலியமாக ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த பைப்லைன் ஏற்கனவே ரஷ்யா அமைச்ச பைப்லைன். இப்போ இந்த பிரச்சனைலாம் ரஷ்யா விட்டுட்டு போனதுனால இவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ அதாவது பேச்சுவார்த்தை நடத்த ஒரே மாதத்தில் அவங்களுக்கு பைப்லைன் வழியாக வந்துருச்சு. குரூட் ஆயிலேருந்து மீதி எல்லாமே வர ஆரம்பிச்சது. நேற்று ரொமானியா ஒரு குண்டை போட்டாங்க. ரொமானியா, இத்தாலி, அப்புறம் செக் ரிப்பப்ளிக், இவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா திடீர்னு ஒட்டுமொத்தமாக ஹால்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த குரூட் ஆயிலுக்குள்ளார குளோரைடு கண்டாமினேட்டட் இருக்கான். குளோரைடு கண்டாமினேட்டட் அப்படின்னா அது யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுச்சான் இவங்க இறக்குமதி பண்ணது எல்லாமே. அது எப்படி நம்ம உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னா, ஒரு பைக் ஒன்று யூஸ் பண்ணுறோம், பைக்குக்குள்ளார திடீர்னு நம்ம பெட்ரோலுக்கு பதில் டீசல் போடுற மாதிரி, இல்லை பெட்ரோலுக்கு திடீர்னு தண்ணியை ஊற்றினா என்ன ஆகுன்ற மாதிரி அது டேங்கையே க்ளீன் பண்ணும்ல, அந்த மாதிரி இவங்களை நம்பி ரொமானியா வாங்கினது. அப்புறம் இத்தாலி, செக் ரிப்பப்ளிக் இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபுல்லாக கண்டாமினேட் ஆகிடுச்சு அந்த பைப் லைன்லேருந்து எல்லாமே. இப்போ இவங்களை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ஏற்கனவே அசர்பைசான் பெரிய அளவுக்கு ஏற்று நிற்கிறாங்க. அதெல்லாமே இந்த பைப் லைன் வழியே பாருங்கள், அசர்பைசான்லேருந்து அப்படியே வருதா ஜார்ஜியா வழியாக துருக்கி, துருக்கி வழியாக இந்த பைப் லைன் தான் சொல்கிறேன் நான். இந்த முக்கிய பைப் லைன் தான் இப்போ இந்த மாதிரி சம்பவம் ஆகிப்போச்சு. இந்த சம்பவம் ஆனதுக்கப்புறம் அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க யாருன்ட்டு. அது நீங்கள் கூட கண்டுபிடிச்சிருப்பீங்க யாருன்ட்டு. ஏன்னா இந்த மாதிரியான விசாரணைலாம் நான் அது பண்ணாலும் பண்ணலனாலும் அவங்க தான் காரணம். அது வந்து உலகம் அறிந்த விஷயம் இல்லையா? அதனால் அவங்க குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. அது யாருன்றது உங்களுக்கே தெரியும். அதனால் நான் பேர் சொல்ல விரும்பலை நான். அசர்பைசான் அப்படின்னும் போது நான் இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. குறிப்பாக அசர்பைசான் வந்து திடீர்னு அங்கே அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் ட்ரம்ப் காரிடர், இதுக்கப்புறம் ஜிங்ஸார் காரிடரில் அது வந்து ட்ரம்ப் காரிடர். இந்த ட்ரம்ப் காரிடர் கொண்டு போயிட்டு அமெரிக்கா கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் இனி அமெரிக்கா வந்து ஈரானுடைய ஏற்றுமதியை ஒரு முக்கிய பகுதியை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறாங்க. இல்லை பார்க்குறீங்கல்ல, காக்கசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காக்கசஸினுடைய முழு கட்டுப்பாடு வந்து அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் ஏற்று வர்றதுனால இப்போ ஈரான் ஓடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தெரிந்தோ தெரியாமலோ அந்த பகுதியை முழுமையாக அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிட்டு எங்கள் நாட்டுக்குள்ளே ட்ரபிள் வந்ததுன்னா வித் ஆர் வித் அவுட் ரஷ்யா எங்களுக்கு உதவி பண்ணலாம் கூட நாங்கள் கடுமையான எதிர்ப்புகளையும் கடுமையான விளைவுகளையும் சந்திக்க நேரிடும். அசர்பைசான், அர்மீனியா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதை நம்ம பார்த்து உருவாக்கின பாதைகள், அது நம்ம பார்த்து வகுத்த திட்டம். அது திடீரென்று அங்கே சைன் பண்ணதுனால நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவீங்களான்றாங்க. இப்போ இது அந்த பகுதியை பெரிய அளவுக்கு சைன் பண்ணதுனால இன்னைக்கு ஈரானுடைய ஏற்றுமதியெல்லாம் லாக் பண்ணுறாங்க. அமெரிக்காவுடைய பேச்சு கேட்காத ஏசிய நாட்டுக்குள்ளார அந்த ஏரியாவுக்குள்ள இருக்கிற நாடுகளெல்லாம் லாக் பண்ண போகிறாங்க. அது கூடுதல் தகவலாக நம்ம பார்க்க முடியுது. ஈரான் அப்படின்னும் போது நான் இன்னொரு விவகாரத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு 100 சயின்டிஸ்ட்டுக்கு மேலே ஒரு சில சயின்டிஸ்டோட புகைப்படங்கள்லாம் அப்படி நடந்து போகிற மாதிரி ஈரானுக்குள்ளார அவங்களுக்கு வாட்ஸ்அப் மாதிரி குறிப்பிட்ட முக்கிய அதிகாரிகளுக்கு வாட்ஸ்அப் மாதிரி அனுப்பிட்டு எங்களுடைய அடுத்த லிஸ்ட்டு இவங்க தான்பா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு வெளியிட ஈரான் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. ஓஹோ, எங்களுக்கே அனுப்பி எங்களையே மிரட்டுறீங்களான்றதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் 100 பேர்த்த வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, அதாவது எந்த ஒரு எதிராளிகள் நுழைய முடியாத அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவான ஏரியாவில் பாதுகாக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். பொது வெளியில் நேம்லிஸ்ட் வெளியிடுறது மீதி எல்லாமே டோட்டலாகவே அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்களாம். ஒருவேளை இந்த ரைசிங் லைன் வந்து மறுபடியும் இங்கே இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் மீது தாக்கல் நடத்துவாங்கன்ற அடிப்படையில் பெரிய அளவுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து போயிட்டுருக்கான். ஏற்கனவே ஒரு 30க்கும் மேற்பட்ட சயின்டிஸ்ட், அந்த டாப் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் சயின்டிஸ்ட் எல்லாமே இப்போ இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லைன் சொல்லிட்டு ஈரான் மீது தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதில் ஆல்மோஸ்ட் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அடுத்த லிஸ்ட் இன்னும் ஒரு 100 பேர் தாங்கிறாங்க, அவங்களையும் நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் ஈரான் கொஞ்சம் கேர்ஃபுல் ஆகிட்டாங்க. சரி, ஈரானுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் நான் இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட விளக்க விரும்புகிறேன். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் என்னங்க புரியுது நமக்கு? சிரியாவா கோல்னைட்ஸ் பக்கத்தில் இது வரைக்கும் இஸ்ரேல் தனது பகுதிக்குள்ளே கட்டுப்பட்டு வச்சுருக்காங்களா? 1ன்னு ஒரு நம்பர் இருக்கா? அந்த 1 நம்பர் இருக்கிற இடத்துல தான் இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸ் வந்து இப்போ நின்றுட்டு இருக்காங்க. அதாவது சிரியானுடைய டமாஸ்கஸ்க்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதியில் நின்றுட்டு இருக்காங்களா? 2 பகுதி புரியுதா? அங்கே தான் இஸ்ரேலினுடைய பேஸ் மவுண்ட் ஹெர்மன் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கா? இப்போ இந்த பக்கம் கோலன் ஹைட்ஸ் இருக்குது. இந்த 3 பகுதியிலிருந்தும் அங்கே ஹிஸ்புல்லா ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகலை, மீதி ஆகலை அப்படின்னாலும் இவங்க ஒரு பக்கம் வந்து உள்ள நுழையிறதா திட்டங்களை தீட்டி இருக்காங்களாம். பெயருக்கு காசான்னு சொல்லிட்டு வழக்கமாக காசான்ற பெயரை பயன்படுத்தி இந்த பக்கம் எப்படி வெஸ்ட் பேங்குள்ள பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்துகிறார்களோ அதே போல் நீ லெபனான் மீதும் உள்ளே நுழைகிறது இஸ்ரேல்ன்ற மாதிரி ஒரு பகீர் தகவல், சாதாரண தகவலாம் இல்லை, ஒரு பகீர் தகவலை வந்து அள்ளி வீசியிருக்காங்க. இது என்ன ஆக போகுது தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் காசாவில் இன்னும் பெரிய திருப்பங்களாக ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னு நம்ம இரவு பதிவில் பார்த்துடலாம். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம்.
இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய போராட்டத்தை பார்க்க முடிஞ்சது. லண்டனில் போராடினவங்கள கொஞ்சம் வலுக்கட்டாயமாக கைது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜப்பானில் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பார்க்க முடியும். இது வரைக்கும் நான் ஜப்பானில் இந்த அளவுக்கான க்ரௌடு பார்க்கல. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம் அந்த இடத்துல அந்த அளவுக்கான க்ரௌடு வந்து ஒரே இடத்துல கேதர் ஆகிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு அறிவிப்புமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டெல்லவியூவில் என்னாச்சுன்னா, நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டமே, ஆஸ்திரேலியாஸை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், நீங்கள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, காசா விட்டு வெளியேறுங்க, எங்களுக்கு யுத்தம் போதும், நிறுத்துங்கள், எல்லாத்தையும் நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டங்கள் வலுத்து கொண்டிருக்கிறது. நாடு தழுவிய அளவில் போராட்டங்கள் வலுத்து கொண்டிருக்கிறது. அதுவுமே கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. பெரும்பாலான நாடுகள் ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் நான் மூன்று விஷயத்தை சொல்கிறேன். நான் 2025 அணு ஆயுதம் இல்லாத ஒரு உலகத்தை படைப்போம். இனி வருங்காலங்களில் மக்கள் அணு ஆயுதம் பற்றி நினைக்கவே கூடாது. ஏன்னா அந்த பூ உலகில் பூமலர்கின்ற சத்தம் காதல் ரிங்காரமாக ஒலிக்க வேண்டும். நோபல் பரிசினுடைய தலைவர் என்ன சொல்கிறாரு? யார் நான் ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன், இனி நான் இருக்கிற வரைக்கும் போரே வராது, அமைதி இருக்குன்னு சொன்னார்ல. ஆனால் உங்களுக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் பாருங்கள். இது 2024லேருந்து 2025க்குள்ளார இவங்க எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க? அதிகமாக அமெரிக்கா 56.8 பில்லியன் செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது அடுத்தடுத்த அணு ஆயுதங்களை உருவாக்குறதுக்காக. அப்புறம் சீனா ஒரு 12.5 பில்லியன், இவங்க கிரேட் பிரிட்டன் வந்து 10.48, ரஷ்யா 8.1 பில்லியன், ஃப்ரான்ஸ் 6.9 பில்லியன், இந்தியா 2.6 பில்லியன் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நியூக்ளியர் வெப்பனை அடுத்த ஒரு லெவலுக்கு தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். யாருமே நியூக்ளியர் ஆயுதங்களை குறைக்கலாம் விரும்பலை, எல்லாமே தயாராகிட்டாங்கன்னு ஒரு 10 வருஷத்துக்குள்ளே அணுகுண்டு போட்டு தள்ளிட வேண்டியதான முடிவில் தான் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். என்னதான் இருந்தாலும் வந்து யூகே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீர்மூழ்கி கப்பல்லேருந்து என்னாச்சுன்னா ரேடியோ ஆக்டிவ் வந்து பரவ ஆரம்பிச்சது, கதிர்வீச்சுகள். அது லீக் ஆனதுனால வெளியே வந்ததா இல்லை வேறு என்ன வந்ததுன்னு தெரியல. அதாவது யூகேல இருக்கக்கூடிய கடற்பரப்புக்கு கீழே அணு ஆயுதம் சுமந்து செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் திடீரென்று லைட்டாக ஏதோ சம்திங் ரீசைக்கிளிங் ப்ராசஸ்லையும் இல்லை மற்றதுலேயே ரேடியோ ஆக்டிவ் வந்து தண்ணியில் கலந்துருச்சான். இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான். அதனால் ஒரு எச்சரிக்கையை வந்து சமிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு அந்த ஏரியா பக்கத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, அலர்ட்டாக இருங்கன்னா மீன்களையோ மற்றது எதுவும் சாப்பிட வேண்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாஸ், அணுகுண்டு போட்டால் தான் ஒரு நாடு அழிக்கணும் இல்லை, உள்ளுக்குள்ளாரே ஏதாவது ஆயிரப்போது, அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் ரஷ்யாவை பயங்கரமாக எதுக்குறீங்க, நீங்கள் கண்ணை மூட்டு சொல்லிடலாம் ரஷ்யா தான்ட்டு, இருந்தாலும் இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் கரெக்டாக இருக்கிறது ஒரு கூடுதல் தகவல். இரண்டாவது தகவல் என்னம்னா, நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இது வந்து பர்கினோ ஃபேஷோவில் இருக்கக்கூடிய புகைப்பட தகவல். இந்த பர்கினோ ஃபேஷோவில் நடந்த சண்டையை பார்த்தீங்களா, 2025 மட்டும் இது 2025 இவ்வளோ பர்கினோ ஃபேஷியாவுடைய ஆட்சி, அதாவது கவர்மெண்ட்டுடைய ஆட்சி வந்து கம்மியாக தான் இருந்தது. மீதி அந்த கத்திரிப்பு கலர் பச்சை கலர் இருக்குல்ல, கத்திரிப்பு கலர் வந்து JNIM அப்படின்னு சொல்லுவாங்க. UAE பெரிய அளவுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. ஜமாத் நசரத் ஹல் அஸ்லாம் we ஹல் முஸ்லீம்ஸ், அவங்க அந்த குரூப்ஸ் வந்து அந்த கத்திரிப்பூ கலர். இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா அந்த நீல கலர் மாதிரி இருக்குல்ல, அவங்க வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டின் கிரேட்டர் சஹான்னு சொல்லிட்டு IGSS. So இது ரெண்டுமே இஸ்லாமிக் குரூப்ஸ் தான். பட் இவங்க எல்லாமே அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணாங்க. 2023இல் டெரிட்டரி எவ்வளோ கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க. பட் 2025இல் பெரிய அளவுக்கு இந்த ஒட்டுமொத்த டெரிட்டரியில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மீதி எல்லாமே பர்கினா ஃபேஷா வந்து பெரிய அளவுக்கு ஃபைட்டிங் பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்கன்னு ஒரு 2-3 வருஷத்துலன்ற மாதிரி சொல்கிறாங்க. நார்மலாக 3 நாடுகள் அந்த இடத்துல இராணுவ புரட்சி ஏற்பட்டிருக்கு. ஒன்று மாலி, இன்னொன்று பர்கினா ஃபேஷோ, இன்னொன்று நைஜர். இந்த இடத்துல பெரிய அளவுக்கு ஏற்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பிரான்ஸ் இராணுவம் துரத்தப்பட்டதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இனி தீவிரவாதிகளுக்கு இடம் இல்லைன்றாங்க. இந்த 3 நாடுகள் இணையிறது ஏன் முக்கியம் அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இப்போ பர்கினா ஃபேஷோ வந்து அடிக்கடி அடித்து துரத்துனாங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போயிட்டு மாலியில் உட்காந்துக்கிறாங்க. மாலியினுடைய எல்லைப்பகுதியில் ஓடி வந்துட்டு திரும்பியும் ரஷ்யா அந்த பர்கினா ஃபேஷோ இராணுவம் போனதுக்கப்புறம் வந்து அடிப்பாங்க. இல்லை நைஜீரியில் போய் உட்காந்துக்கிறாங்க. இந்த பச்சை கலர் இருக்கிறதும் டாட் டாட்டாக இருக்கிறதும் அந்த குறிப்பிட்ட மக்களை வந்து அந்த ஒரு ஏரியாவில் வந்து இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த குரூப்ஸ் வந்து இருக்காங்கன்னு அர்த்தம். UAE பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல, அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த 3 நாடுகளுமே ஒருங்கிணைந்து க்ரஷ் பண்ணால் மட்டும்தான் இங்கே அடிக்கும் போது அங்கே தப்பி போகும்போது அங்கேயும் அடிக்கலாம் அவங்க. அதனால் 3 பேரும் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு இந்த இராணுவ புரட்சி ஏற்பட்டு ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக இப்போ வந்து இராணுவ புரட்சி தான் அந்த 3 நாடுகள் இருக்குது. ஒரு கட்டத்தில் பயந்தாங்க, எங்கே ஆப்பிரிக்காவுக்குள்ளார மற்றும் இராணுவ புரட்சி ஏற்பட்டு அடுத்தடுத்த நாடுகள் தனது கட்டுப்பாட்டை இழந்துருவோமோன்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் நாடுகளாக கொஞ்சம் பயந்தாங்க. குறிப்பாக ஐரோப்பா நாடுகளாக பயந்தாங்க. பட் அது மாதிரி ஆகலை. பட் இந்த 3 நாடுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கிறது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.